இந்த மாதிரி எப்படி பிரியாணி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு கிலோ பிரியாணி அரிசி எடுத்துக்கலாம். ஒரு கிலோவும் செய்ய போகிறது கிடையாது, இதெல்லாம் முக்கால் கிலோ தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், சிக்கன் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ இருக்குது, அதில் முக்கால் கிலோ தான் செய்ய போகிறோம், அவ்வளோ செய்ய போகல. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பிரியாணி இலை, மல்லித்தழை, புதினா இல்லை, அதனால் பிரியாணி இலை போட்டிருக்கோம். இதை வச்சு தான் இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறோம். சிக்கன் பிரியாணி முக்கால் கிலோ தான் எடுக்க போகிறேன். அது வந்து நம்ம வந்து சட்டி அடுப்பில் வைக்கையில் தான் தண்ணியில் கொட்டணும். எல்லாம் ஒரு மணி நேரம் வைக்கணும், அரை மணி நேரம் ஊற வைக்கணும், ஒன்றரை மணி நேரம் ஊற வைக்கணுங்கிறாங்க. அதெல்லாம் தப்பு. இது வந்து தண்ணி நம்ம சட்டி அடுப்பில் வச்சு தான் அரிசியை கொட்டணும். ஏன்னா உடையாமல் எடுக்கணும் சாதம்னா இப்படி தான் நம்ம செய்யணும். எல்லாரும் பொய் சொல்கிறாங்க. ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சோம்னா அரிசி சாதம் வெடித்து உடஞ்சி போயிடும். இது செய்கிறோம் பாருங்கள், உதிரி உதிரியாக உடைக்காமல் இருக்கும். தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்குவோம். இந்த சட்டி அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு தண்ணி வச்சுக்குவோம். எண்ணெய் ஊற்றிக்குவோம். பட்டை, ஏலக்காய் ஒரு இது போட்டுக்குவோம், அவ்வளோதான். வெங்காயம் போட்டுக்குவோம். ஆஃப் பண்ணிட்டல. வெங்காயம் வதங்கிட்டு இதான் பொன்னிறமாக வதங்கிட்டு இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகா ரெண்டு போட்டுக்குவோம். தக்காளி சேர்த்துக்குவோம். இது வந்து மல்லித்தழையும் பிரியாணி இலையும் சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்குவோம். சிக்கன் போட்டுக்குவோம். முக்கால் கிலோ சிக்கன், முக்கால் கிலோ அரிசி இருக்குது. மசாலாவெல்லாம் வேறு எதுவுமே கடா மசாலாலாம் சேர்க்கறது இல்லை. நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு தான் பிரியாணி செய்ய போகிறோம். அதை யார் கேட்டான்னா எங்கள் மாமா பொண்ணு டெய்லி ஃபோன் பண்ணி சிக்கன் பிரியாணி போடுங்க, சிக்கன் பிரியாணி போடுங்கன்னு சொல்கிறாங்க. அவளுக்காகவே இன்றைக்கி சிக்கன் பிரியாணி போடுறோம். மீன் வாங்கியிருக்கோம், அதனால சிக்கன் பிரியாணி போடுறோம். தயிர் சேர்த்துக்குவோம். அரை லெமன் புழிஞ்சுட்டுக்குவோம். மல்லி புதினாவே இல்லை, அதனால் பிரியாணி இலையை மட்டும்தான் சேர்த்துருக்கோம். பார்த்துக்குவோம் அதுவே எவ்வளோ டேஸ்ட் இருக்குன்னு பார்ப்போம்.
மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். ஏன்னா சிக்கனில் மஞ்சள் போட்டு கழுவலை, அதனால் அம்மா வந்து சிக்கனில் மஞ்சள் போட்டு கழுவாமல் விட்டாங்க. அதனால் மஞ்சள் போட்டுக்குவோம். பிரியாணிக்கு வந்து கடையில் உள்ள மசாலாம் போடவே கூடாது, அது கெடுதல். நம்ம வீட்டில் உள்ள மசாலா மட்டுமே வச்சு செய்வோம், அதுவே நல்லாயிருக்கும். நாங்கள் எப்போவுமே கடை மசாலாலாம் சேர்க்கவே மாட்டோம். எல்லோரும் கேட்பாங்க, உங்கள் குழம்பு சாப்பாடெலாம் நீட்டாக இருக்கே, சூப்பராக இருக்கே, எப்படி செய்கிறீங்கன்னு கேட்பாங்க. எப்படி தான் செய்கிறேன், செய்யும்போது நான் வீடியோ தான் போடுறேன், எல்லோரும் பாருங்கள், பார்த்துட்டு செய்யுங்க. மசாலாவே சேர்க்க மாட்டேங்க, எங்களுக்கு மசாலா சேர்க்க பிடிக்காது. மசாலா வேணால் இப்போ இனிமேல் தான் செய்யணும், வீட்டில் கொஞ்சம் செஞ்சு வச்சுக்கணும். கரம் மசாலா அதெல்லாம் சாம்பார் பொடி இதெல்லாம் இடிக்கணும். வீடியோ போடுறோம் பாருங்கள். ஒன்றும் இல்லை பாருங்கள், குழம்புத்தூள் மட்டும்தான் போடுறேன், எந்த மசாலாவும் சேர்க்கலை. ரெண்டு ஸ்பூன் குழம்புத்தூள், அவ்வளோதான். பிரியாணிக்கு வேறு எந்த மசாலாவும் நான் சேர்க்க மாட்டேன் பாருங்கள். ஆமாம், வெறும் குழம்புத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன். இல்லை வெறும் மிளகாத்தூளை மட்டும் கூட வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு அந்த டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். நம்ம கரம் கடைத்தூளெல்லாம் வாங்கி சேர்த்து நல்லா இருக்காது. தண்ணி ஊற்றிக்க, தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பிரியாணி உங்களுக்கு போதும். கொதி வரட்டும், ஒரு கொதி வரட்டும். உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்து வேகட்டும். அரிசியை போட்டு சேர்த்துக்குவோம். அதுவே பத்து நிமிஷத்தில் ஊற, அஞ்சு நிமிஷத்தில் ஊற வச்சதே பாருங்கள் அரிசி உடையிற மாதிரி இருக்குது. அதனால் நம்ம ஃபுல்லாக உட ஊற வைக்கக்கூடாது. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் ஊற வைக்கக்கூடாது, அதெல்லாம் பொய். அரிசியும் தண்ணி இருக்க மாதிரி இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம், அவ்வளோதான். நம்ம வந்து புதினா மல்லித்தழை போடல, இப்போ வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ இறக்கி வச்சு இது போட்டுக்குவோம், தம்மில் போட்டுக்குவோம்.
தண்ணி இதை தேய்க்க என்ன நோக்கம் தண்ணி.
சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிட்டா அப்படியே தம்மில் போட்ட வேண்டியதான். சிக்கன் பிரியாணி ரெடி. அடுப்பில் தம்மில் சிம்மில் இருக்குது. வெந்நீரை ஊற்றி வச்சிடும். அம்மா வெந்நீர் வச்சாச்சு. தம்மில் இருக்குது biryani ready, chicken biryani ready. பக்கத்தில் மீன் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. என்னன்னு பார்க்குறீங்களா? அது மீன் குழம்பு கொதிக்குது. மீன் செஞ்சாச்சு. இதில் உதிரி உதிரியாக இருக்கா? சிக்கன் பிரியாணி ரெடி. இந்த மாதிரி பிரியாணி எப்படி